ஹாய்ங்க, நான் பிரியா. இன்றைக்கி நைட்டு வந்து மீன் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு ஐஎம் பிராண்டில் மீன் டின் தான் எடுத்திருந்தோம். டின்னில் வந்து மீனை வந்து ப்ரிசர்வேட் பண்ணி வச்சுருப்பாங்கங்க. ரெண்டு பீஸ் தான் இருக்கும்.
சின்ன வெங்காயம்,
ம்
சீரகம், வெந்தயம், வரமிளகா, மல்லித்தூள், தேங்காய் அதை மட்டும் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன்.
ம் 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 வணக்கியா?
வணக்கி அரைச்சி வச்சுருக்கேன். ஆப்பிள் தக்காளி ரெண்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ கடுகு போட்டேன்.
ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிங்க, ரெண்டு பச்சை மிளகா போட்டுடணும். பச்சை மிளகா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வணக்கி விட்டுறணுங்க. இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி வந்து ஆப்பிள் தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் அந்த ஆப்பிள் தக்காளியையும் எண்ணெயிலேயே ஊற்றி நல்லா வணக்கி விட்டுறணுங்க. இது நல்லா வணங்கும் போதே சைடில் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு வேணுன்னா முருங்கைக்காயும் போடலாம். நம்ம முருங்கைக்காய் போடலை. இது ரெண்டையும் நம்மளோட தே தேவைக்கேற்ப கட் பண்ணி வச்சுட்டு அந்த கட் பண்ண அந்த காயையும் எடுத்து உள்ளுக்குள்ளே போட்டு நல்லா வணங்கிடணுங்க. தக்காளி வந்து சுண்டுற அளவுக்கு நல்லா வணங்குற அளவுக்கு காயோடு சேர்ந்து வணங்கி வந்ததுக்கப்புறம் புளி கரைச்சி ஊற்றிக்கணுங்க. நமக்கு தேவையான அளவு புளியை ஊற்றி மூடி வச்சிடணும். புளி ஊற்றி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம அந்த பிட்வீன் கேப்பில் என்ன பண்ணுறோன்னா அந்த பாட்டிலில் இருக்கிற மீனை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கிறோங்க. இவ்வளோ பெரிய டப்பாவில் ரெண்டே பீஸ் மீன் தான் இருக்கும். எங்கள் அத்தை வந்து இந்த மாதிரி டிஷ்ஷஸ்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணுவாங்கங்க. மலேசியன் டிஷ்ஷஸ் கொஞ்சம் நல்லாவே பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க அம்மா வந்து அந்த ஊர் தான். இன்னும் கருவாடு எல்லாமே தொக்கு மாதிரி சூப்பராக செய்வாங்கங்க. சம்பலுன்னு சொல்லுவாங்க. இன்னும் நான் அந்த ரெசிபிலாம் எடுத்து உங்களுக்கு போடுறேங்க. இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பாட்டில் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லேயுமே கிடைக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பீஸ் மீனையும் கொட்டினதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த புளி நல்லா கொதிச்சு வருது இல்லைங்களா, அந்த கேப்பில் என்ன பண்ணணும்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை அதில் ஊற்றிடணுங்க. அந்த சின்ன வெங்காயம், சீரகம், தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டையும் உள்ளே ஊற்றி கொதிக்கிற கொதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூடி வச்சிடணுங்க. நல்லா கொதித்து பச்சை வாசமெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீன் பீசஸை வந்து உள்ளுக்குள்ளே போடணுங்க. அந்த கேப்பில் உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மீன் பீசஸ்லாம் உள்ளே போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. மீன் வந்து ஏற்கனவே வெந்துதான் இருக்கும். அந்த டேஸ்ட்டுக்காக அதுலேயே உள்ளே கொஞ்சம் கிரேவியும் இருக்கும். அதையும் உள்ளே ஊற்றி ஒரு டூ மினிட்ஸ் கொதிச்சாலே போதும், நம்மளோட குழம்பு வந்து ரெடி ஆயிருங்க. இந்த ரெண்டே பீஸ் மீன் இருக்கிறதுனால தான் நம்ம கூட வந்து காய் சேர்த்துக்கிறோம். ஏன்னா புளிக்குழம்புல காய் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி காய் போட்டுக்கிறோம். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி என்ன காய் வேணாலும் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிச்சா போதுங்க, நம்மளோட மீன் டின் குழம்பு ரெடி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.